நெல்லை ராம் சினிமாஸில் TRIUMP OF NELLAIAPPAR வீடியோவின் வெளியீட்டு விழா நடைபெற்றது. பல்லாயிரம் மக்கள் திரண்ட nellaiappar ஆனி தேரோட்டத்தை மிகவும் பிரம்மாண்டமாக வெறும் 3 நிமிட வீடியோ பதிவாக ஃபிலிம் எம்பயர் புரொடக்ஷன் என்ற நிறுவனம் பதிவு செய்துள்ளது. இதனை இயக்கியவர் நந்தினி கணேசன், இசையமைப்பாளர் GS, ஒளிப்பதிவாளர்கள் ஜான் அலெக்ஸ், அருண், நந்தினி கணேசன் ஆகியோர். மேலும் இதன் ட்ரோன் ஷூட் எடுத்தவர் விக்கி. இதனை வழிநடத்தி ஒருங்கிணைத்தவர் இசைபாலன். போஸ்டர் டிசைன் செய்தவர் அகஸ்டின். இதனை புகைப்படமாக ஒளிப்பதிவு செய்தவர் ஃபுல் ஃப்ரேம் ஸ்டூடியோ சுந்தர். இவர்கள் அனைவரும் சேர்ந்து TRIUMP OF NELLAIAPPAR என்ற பிரம்மாண்ட 3 நிமிட வீடியோ பதிவை வெளியிட்டுள்ளனர். மேலும் இதனை சிறப்புவிக்கும் வண்ணமாக tirunelveli rammuthuram திரையரங்க உரிமையாளர் திரு ராமசாமி அவர்கள் தலைமையில் ரிலீஸ் செய்துள்ளனர். விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக mayuritv உரிமையாளர் திரு ஆறுமுக நயினார் மற்றும் SD tiles உரிமையாளர் திரு செந்தில் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். நம் tirunelveli யின் சிறப்பம்சமான nellaiappar ஆனி தேரோட்டத்தை மையமாக கொண்டு TRIUMP OF NELLAIAPPAR என்ற albam song இனிதே வெளியிடப்பட்டது. பொதுமக்களாகிய உங்கள் பார்வைக்கு சேர்க்கும் நோக்கத்தில் rammuthuram திரையரங்கில் இடைவேளை நேரத்திலும் மயூரி டிவியிலும் ஒளிபரப்பப்படுகிறது மற்றும் யூடியூபில் TRIUMP OF NELLAIAPPAR என்ற தலைப்பில் வெளியிடப்பட்டுள்ளது. எனவே நம் நெல்லையின் பெருமையை பொதுமக்களாகிய நீங்கள் பார்த்து மகிழவும் பகிரவும்.
Tap, tap, double tap, here we go. Capture moments, let colors flow.
மாநகர காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
சுவாமி nellaiappar பெருமான் திருவடிகள் போற்றி.
Hi viewers, Mayuri TV வியூவர்ஸ்க்கெலாம் ஒரு சின்ன ஹாய். என் பேர் கணேஷ். நான் வந்து இப்போது நம்ம nellaiappar கோயிலில் 518வது கார் திருவிழா நடந்துச்சுல்ல, ஸோ இதுதான் என்னோடய ஃபஸ்ட் டைம். நான் வந்து எனக்கு என்னோட 30 வருஷம் ஆச்சு. நான் இப்போ tirunelveli தான் இருக்கிறேன். ஆனால் நான் nellaiappar தேரோட்டத்தை வந்து நான் பார்த்ததே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து பார்க்குறேன். அண்ட் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இதை வந்து நாங்கள் ஒரு சின்ன டாக்குமெண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு வாரமாகவே டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். nellaiappar கார் ஃபெஸ்டிவலுக்கு முன்னாடி நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், இதை எப்படி வந்து நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம். அண்ட் இன்றைக்கி இருக்கிற மாடர்ன் ஜென்ரேஷனுக்கு இந்த therottam எப்படி நடக்குது எல்லாமே ரீல்ஸில் மீம்ஸில் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த therottam எப்படி நடந்துச்சு எப்படி நடக்குதுன்னு யாருக்கும் அந்தளவுக்கு அந்த எஃபெக்டிவாக ஒரு சினிமேட்டிக்காக சொல்லணும்னு ஒரு ஆசைப்பட்டோம். ரொம்ப டைம் எடுத்துக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக ஒரு சின்ன நெல்லையப்பருக்குன்னு ஒரு பிஜிஎம், ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் நம்ம ஒன்று கிரியேட் பண்ணணும்னு நினச்சோம். ஒரு 3 நிமிஷத்துக்கு நம்ம வந்து மியூசிக் டேரக்டர் ஜிஎஸ்னு ஒருத்தர் இருக்கார். ஸோ அவர் ரொம்ப சூப்பராக எனக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காரு ஒரு 3 நிமிஷத்துக்கு. அப்புறம் வந்து ட்ரோன் ஃபோட்டோகிராஃபி வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. விக்கி வீக்லிக் ஃபோட்டோகிராஃபின்னு சொல்லி பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் நமக்கு இந்த வீடியோ வந்து சினிமாட்டோகிராஃபி பண்ணது வந்து அருண் அண்ட் ஜான் அலெக்ஸ், அப்புறம் நான், இந்த 3 பேருமே நாங்கள் பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பராக எனக்கு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும்ல, அதுக்கு வந்து நமக்கு எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் நமக்கு இசை பாலன் ஒருத்தர் இருக்காரு. அண்ட் அது போக இந்த போஸ்டர் டிசைன்ஸு, அந்த டிசைனிங் ஒர்க் எல்லாமே நமக்கு அகஸ்டின் பண்ணி கொடுத்துருக்காரு. அண்ட் ஓவராலாக இது ஃபோட்டோகிராஃபி மூலியமாக ப்ரொமோஷன் பண்ணணும்னு நினச்சிக்கும் போது யார் பெஸ்ட்டான ஆளுங்க போது நான் ஃபுல் ஃப்ரேம் ஸ்டுடியோ சுந்தர் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு இது வந்து ரொம்ப அழகாக கேப்சர் பண்ணியிருக்காரு. அண்ட் இப்போ நாங்கள் மயூரி டிவியில் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் இதை வந்து ஒரு தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸில் பார்க்கணும்னு நினச்சோம்.
தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்கும்போது என்னென்னா, ராம் தேட்டரில் தான் அந்த செலிப்ரேஷன் எப்போவுமே நடக்கும். ஸோ ஒரு தேட்டர் நம்ம ராம் தேட்டர் ஓனர் சட்டை நம்ம வந்து மீட் பண்ணி இப்படி கேட்டோம், இந்த மாதிரி இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணி கொடுக்கணுன்ட்டு. அவங்க எனக்கு பெஸ்ட்டாக ரிலீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் அப்படியே நான் என்னோடய டீம் மெம்பர்ஸையும் அப்படியே கூப்பிட்டு நான் இன்ட்ரோ பண்ண நினைக்கிறேன். Thank you, thank you. நீங்கள் கண்டிப்பாக வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் கோகுல். ஸோ இந்த ட்ரிபியூட் ப்ராஜெக்ட்டுக்கு நான் வந்து மியூசிக் பண்ணியிருக்கேன்னு நினைக்கும் போது லைக் ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. ஸோ என்னை நம்பி இப்படி ஒரு ப்ராஜெக்ட் என்கிட்ட கொடுத்ததுக்கு கணேஷ் ப்ரோக்கு மிக்க நன்றி. ஸோ இதோட இன்டென்ஸ் என்னென்னா, இப்போ வரைக்கும் நம்ம nellaiappar தேரோட்டத்துக்குன்னு ஒரு ட்ரிபியூட் லைக் அதுக்குன்னு டெடிக்கேட்டடாக ஒரு மியூசிக் வீடியோ, ஒரு விஷுவல்ஸ் அந்த மாதிரி கிடையாது. ஸோ நம்ம அது ஒன்று எடுத்து பண்ணலாம். 500 வருஷங்களாக நடந்துட்டு இருக்கிற இந்த ஒரு nellaiappar தேரோட்டத்தை நம்ம வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக அடுத்து வரப்போகிற வருஷங்களுக்கு எல்லோரும் அதை வந்து செரிஷ் பண்ணுற மாதிரி பண்ணணும்னு சொல்லி எடுத்து பண்ண ஒரு ப்ராஜெக்ட். ஸோ இதில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்னு நினைக்கும் போது லைக் ரொம்ப பெருமையாக இருக்குது. அண்டு லைக் எனக்கு ஒரு பெரிய மைல் ஸ்டோன் என்னோடய கேரியரில். நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுற ஒரு மியூசிக் கம்போசராக அண்ட் என்னோடய சொந்த ஊருக்கு நான் வந்து பண்ணியிருக்கேன்னு நினைக்கும் போது லைக் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. So thank you, thank you everyone.
எல்லாருக்கும் ஹாய். நான் தான் இந்த வீடியோக்கு சினிமாட்டோகிராஃப் பண்ணியிருக்கேன். நான் மட்டும் இல்லை, கூட ஒரு மூணு பேர் சேர்ந்து பண்ணியிருக்கோம். எல்லோரும் டீம் ஒர்க்காக தான் பண்ணோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கணேசனுக்கு ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா ரொம்ப நாளாக சின்ன வயசுலேருந்து ஆசை தேரோட்டத்தை எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது கணேஷ் ப்ரோக்கு ரொம்ப thanks. அப்புறம் நிறைய நல்ல ஷார்ட்ஸ் வந்திருக்கு, நிறைய நிறைய டிஃப்ரெண்ட்டாக காமிச்சிருக்கோம். இது வரைக்கும் யாரும் காமிக்காத விதத்தில் நாங்கள் காமிச்சிருக்கோம். எல்லாம் செக் பண்ணி பாருங்கள். Thank you.
என் பேர் விக்னேஷ், வீக்லி ஃபோட்டோகிராஃபி. இந்த ஆல்பமில் நான் வந்து ஒரு ட்ரோன் ஆப்ரேட்டராக ட்ரோன் பண்ணியிருக்கிறேன். மியூசிக் நல்லா பண்ணியிருந்தாங்க. Thank you இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு கணேஷ் ப்ரோக்கு. அப்புறம் இசை நல்லா சப்போர்ட் பண்ணாங்க, நல்லா எடிட் பண்ணியிருக்காங்க. Thank you Ram cinemas, இது எங்களுக்கு ரிலீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. Thank you. உங்களோட சப்போர்ட் வேணும். வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.
வணக்கம், நான் சுந்தர், ஃபுல் ஃப்ரேம் ஸ்டுடியோஸ். இது நம்ம இந்த ஆல்பத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ இது பெரிய டீம் ஒர்க்காக தான் பண்ணோம். nellaiappar கோயிலோட தேரோட்டத்தில் காலையிலேருந்து நைட் வரைக்கும் ஃபுட்டேஜ் கேப்சர் பண்ணதுக்கு பெரிய வாய்ப்பு கிடைச்சிது. ஒட்டுமொத்த மக்களோட உணர்வோட தொகுப்பாக இது கிடச்சுன்னு நம்புகிறோம். ஸோ இதை டெலிகாஸ்ட் பண்ணதுக்கு வாய்ப்பு கொடுத்த ராம் சினிமாஸ்க்கும் mayuri டிவிக்கும் ரொம்ப நன்றி. இது எல்லா மக்களையும் ரீச் ஆகணும். இந்த ஆல்பம் வந்து ஒட்டுமொத்த tirunelveli மக்களோட உணர்வோட தொகுப்பாக தான் நான் பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. Thank you.
இந்த ஆல்பத்தோட நேம் வந்து TRIUMP OF NELLAIAPPAR. என்ன கான்செப்ட் அப்படின்னா, இந்த 518 வருஷமும் வந்து இந்த தேர் நிற்காம ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது எப்படி நிற்காம ஓடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது tirunelveli மக்கள் தான் காரணம். அண்ட் அது nellaiappar அருளோட. நாங்கள் வந்து க்ளோஸ்அப்பில் நின்று பார்த்தனால சொல்கிறோம். அதோட வைப்ரேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருந்துச்சு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா தென்பத்து, மலையாளமேடு, இந்த ரெண்டு ஊர் மக்கள், அந்த இளைஞர்களோட சப்போர்ட் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். முக்கியமாக அவங்களோட அவங்களுக்கு எத்தனை பேருக்கு அடிபட்டிருக்கு, எத்தனை பேருக்கு இன்னும் இந்த கைகாலெலாம் வீங்கி போயிருக்குன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அந்த கட்டையை கிட்டத்தட்ட காலைல 6 மணிலேருந்து கிட்டத்தட்ட நைட்டு 10 மணி வரைக்கும் இந்த வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப சிரமப்பட்டு அந்த nellaiappar தேரை அந்த 518வது வருஷம் நிற்காமல் ஓட்டியிருக்காங்க. அதை நாங்கள் ரொம்ப எசன்ஸாக ரொம்ப எமோஷனாகவும் கேப்சர் பண்ணியிருக்கோம். யூடியூப்பில் TRIUMP OF NELLAIAPPAR அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா ஃபில்ம் எம்பயர் ப்ரொடக்ஷனில் சேனலில் வரும், நீங்கள் பாருங்கள். அண்டு டெய்லி நீங்கள் வந்து நம்ம mayuritv சேனலில் பார்க்கலாம். அண்ட் ராம் தேட்டருக்கு சினிமா படம் பார்க்க வந்தீங்கன்னா இந்த ஒரு 1 வீக்கை தேட்டரில் ஓடும். நீங்கள் இன்டர்வல் டைமில் ஒரு ஸ்டார்டிங் டைமில் கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள். அண்ட் நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து சப்போர்ட் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம். Thank you, thank you so much for Mayuri TV.